இது எங்களுடைய மூணாவது மிஷன். ஃபர்ஸ்ட் மிஷன் பிப்ரவரி ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஹண்ட்ரட் ஃபெம்டோ சேட்டலைட். ஸோ இந்த மிஷனில் ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. அதில் எட்நூற்றம்பது பேருக்கு மார்டின் குரூப் ஸ்பான்சர் பண்ணியிருந்தாங்க. அத்தனை ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஒரு சேட்டலைட்னா என்ன, அந்த சேட்டலைட்டை எப்படி இன்டெகிரேட் பண்ணுறது, அந்த சேட்டலைட்டை எப்படி கோடிங் அப்டேட் பண்ணணும், ஒயர்லெஸ் கம்யூனிகேஷனில் டேட்டாஸ் நம்ம எப்படி ரிசீவ் பண்ணுறோன்றத இந்தியா முழுக்க எங்களுடைய டெக்னிக்கல் டீம் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி எல்லா சேட்டலைட்ஸ் எல்லாத்தையும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டோம். அந்த ஹண்ட்ரட் ஃபெம்டோ சேட்டலைட்ஸை ராமேஸ்வரத்துலேருந்து ரெண்டு ஹை ஆல்டிடியூட் சயின்டிஃபிக் பலூனில் லான்ச் பண்ணுறோம். ஸோ அந்த மிஷின் வந்து நாங்கள் ரிட்ரைவ் பண்ணி எடுத்தது கோவில்பட்டியில். இந்த மிஷின்காக we received like a Guinness World Record, India Book of Record, Asia Book of Record. So இந்த மாதிரி பல அச்சீவ்மெண்ட்ஸ் இருந்துச்சு. And also we received appreciation from our honourable Prime Minister Shri Narendra Modiji வந்து இந்த மிஷனுக்காக எங்களை அப்ரிஷியேட் பண்ணியிருந்தாங்க. இந்த மிஷன் முடிச்சதுக்கப்புறம் அடுத்து என்ன டீம் வந்து பிளான் பண்ணலாம்னு சொல்லிட்டு we are working in rocket technology. Rocket டெக்னாலஜினாலே already we are having like solid propulsion system இருக்கு, லிக்விட் ப்ரொபல்ஷன் சிஸ்டம் இருக்கு. ஸோ மயில்சாமி அண்ணாதுரை சார்கிட்ட நாங்கள் டிஸ்கஸ் பண்ணும்போது ஏதாச்சும் கொஞ்சம் புதுசாக நம்ம பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் திங்க் பண்ணுறோம். அதுக்கப்புறம் சார் ஹைப்ரிட்ல we are we will start our work அப்படின்ற மாதிரி சொல்லி ஸோ நாங்கள் அதுக்காக வந்து ரிசர்ச் பண்ண ஆரம்பிக்கிறோம். We are preparing like preliminary design report, critical design report. கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது பக்கத்துக்கு டிசைன் ரிப்போர்ட்டை வந்து நாங்கள் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறமா மயில்சாமி அண்ணாதுரை சார் வந்து Ranganathan sir, he is ex ISRO scientist. Sir வந்துட்டு பார்த்தீங்கன்னா சந்திரயான் ஒன் வந்து லான்ச் பண்ணாங்க பார்த்தீங்களா, அந்த ஜிஎஸ்எல்வி ராக்கெட்டை ஃபுல்லாக ரிவ்யூ பண்ணுறது ரங்கநாதன் சார். ஸோ சார் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எங்களுடைய என்டையர் ராக்கெட்டை வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரிவ்யூ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ என்ன மாதிரி கம்பஷன் சேம்பர், எவ்வளோ ப்ரெஷர் யூஸ் பண்ண போகிறோம், ஏவியானிக் சிஸ்டம் வந்து எப்படி நம்ம ராக்கெட்டில் வச்சிருக்கோம், ஏர் ஃப்ரேம் ஸ்ட்ரக்சர், ஃபின் அசம்பிளின்னு சொல்லிட்டு லாட்ஸ் ஆஃப் டெக்னிக்கல்ஸ் இருக்கும். எல்லாத்தையும் வந்து ஃபுல்லாக ரிவ்யூ பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஓகே நீங்கள் வந்து இதுக்கு லான்ச்சுக்கு பண்ணலாம்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. இந்த RocketLaunch பண்ணுறது ஈஸி, ஓகேங்களா. பட் ஆனால் அதுக்காக பெர்மிஷன் வாங்குறது நம்மளுக்கு ரொம்ப கஷ்டம். ஸோ அதுக்காக வந்துட்டு பார்த்தீங்கன்னா we spend lots of time. So இருக்கிற எல்லா department like Ministry of Defence, Air Force headquarters Delhi, Air Force Tambaram, Airport Authority of India, D G C A, so Coast Guard, எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் கிளியரன்ஸ் வாங்கிட்டு பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு போன வருஷம் இந்தியாஸ் ஃபர்ஸ்ட் Hybrid Rocket வந்து லான்ச் பண்ணலான்ட்டு முடிவு பண்ணோம். அதுக்காக கிளியரன்ஸ் எல்லாமே வாங்கிட்டோம். ஸோ காலையில் ஏழு இருபத்தஞ்சுக்கு வந்து ராக்கெட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக லான்ச் பண்ணியிருக்கோம். ஏன்னா ராக்கெட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட காம்போனன்ட்ஸ் இருக்கிறதுனால ஒரு சின்ன ஒரு மைன்யூட்டான ஒரு சின்ன ஒரு பொருள்னால கூட ராக்கெட் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. நானும் வந்து நான் பார்த்துருக்கேன் நான். பட் ஆனால் ஒரு India's first hybrid rocket first அட்டம்ப்ட்ல நாங்கள் சக்ஸஸ் கொடுத்துருக்கோம். இந்த டீமுடைய ஸ்பிரிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் அடுத்து என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு நாங்களுடைய சேம் டீம் வந்து நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுறோம்.
அப்போ நாங்கள் முடிவெடுத்தது தான் இதே ராக்கெட்டை நம்ம ரீயூஸ் பண்ணால் என்ன அப்படின்ற மாதிரி நாங்கள் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா ஒரு ராக்கெட் வந்து நம்ம லான்ச் பண்ணுறதுக்கு we have to spend like crores and க்ரோர்ஸில் வந்து நம்ம ஸ்பெண்ட் பண்ணி ஆகணும். பட் அதுவே வந்து நம்ம இந்த ராக்கெட்டை ரீயூஸ் பண்ணிட்டோம்னா நம்மளால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு seventy to eighty percentage cost வந்து நம்மளால் கட் பண்ண முடியும், சேவ் பண்ண முடியும். ஸோ அதுக்காக வந்து we are working on it. So இதுக்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா லாட்ஸ் ஆஃப் டெஸ்டிங் இருக்குது, ப்ளஸ் லாட்ஸ் ஆஃப் ப்ரொசீஜர்ஸ் எல்லாத்தையும் வந்து கரெக்டாக நாங்கள் முடிச்சிட்டோம். Coming August twenty fourth India's first reusable hybrid rocket ஆனால் மொபைல் லான்ச் பேடில் கொண்டு வர போகிறோம். இதில் என்ன மொபைல் லான்ச் பேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே வந்துட்டு ஒரு RocketLaunch பண்ணுறதா இருந்தால் ஸ்ரீஹரிகோட்டா போவோம், அங்கேருந்து RocketLaunch பண்ணுவோம். டூ மோர் ப்ரைவேட் பார்ட்டிஸும் அங்கேருந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் நாங்கள் பண்ணுறது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மொபைல் லான்ச் பேட். எங்களுடைய கான்செப்டே எந்த ஊரில் இருந்தோம் எந்த லொக்கேஷன் இருந்தோம் நம்மளால் RocketLaunch பண்ண முடியும். ஸோ அதனுடைய ஈக்விட்டர் லைன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அந்த கோஆர்டினேட்ஸ் நம்ம வைக்கணும். அதை பேஸ் பண்ணி நம்ம RocketLaunch பண்ணலாம்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு மொபைல் ட்ரக் வந்து நாங்கள் கண்டெய்னர் வந்து நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். It's fully operated hydraulic system. அந்த மொபைல் ட்ரக்ல இருந்தே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஓப்பன் ஆகும். Deployment systems, hydraulic launch pads எல்லாமே ஆங்கிள் நம்ம செட் பண்ணுவோம். ஏன்னா நாங்கள் ஃபிக்ஸ்டு லான்ச் பேடில் நாங்கள் போன வாட்டி நாங்கள் என்னென்ன ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணோம்னா அந்த ஃபிக்ஸ்டு லான்ச் பேடை நாங்கள் ரெடி பண்ணுறதுக்கு it's took lots of time. எங்களோட டீம் எல்லாமே அசம்பிள் பண்ணணும், அதுக்கேற்ற மாதிரி உட்காந்து எல்லாமே கரெக்டாக ஆங்கிள்லாம் செக் பண்ணணும். இந்த மொபைல் லான்ச் பேடில் everything is hydraulic and இதுலேயே நாங்கள் ஃபுல்லாக ஒர்க் பண்ணதுனால எங்களால் ஜீரோ டிகிரிலேருந்து ஒன் டுவெண்ட்டி டிகிரி வரைக்கும் அக்யூரேட்டாக எங்களால் ஆங்கிளை வந்து எங்களால் ஃபிக்ஸ் பண்ண முடியும். இதுல இருந்து நம்ம ட்ரக்ல இருந்து நம்மளுடைய RocketLaunch பண்ணுறதா அந்த ராக்கெட் வந்து மேலே நம்மளுக்கு போய் அங்கேருந்து சேட்டலைட்டை டிப்ளாய் பண்ணிடும். நம்மளுடைய பேலோட்ஸை பேலோட்ஸை வந்து டிப்ளாய் பண்ணதுக்கு அப்புறமா அந்த ராக்கெட்டோடைய செக்ஷனை வந்து பேராஷூட் டிப்ளாய் பண்ணி மறுபடியும் நம்மளுடைய கோஸ்டலில் வர வச்சு அதை நம்ம வந்து ரிட்ரைவ் பண்ணி நம்ம அதை யூஸ் பண்ணுறதா எங்களுடைய கான்செப்டாக இருக்குது. அதனுடைய முயற்சி தான் இப்போ நாங்கள் தொடங்கியிருக்கோம். அதனுடைய RocketLaunch தான் வர ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி, that means coming Saturday நாங்கள் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்காக எல்லா அப்ரூவலும் நாங்கள் வாங்கிட்டோம். ஸோ மீடியா பர்சன்ஸ் நீங்கள் எங்கள் மிஷனுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்களும் சப்போர்ட் கொடுக்கணும். சப்போர்ட் இருந்துச்சுன்னா இன்னும் எங்களால் ரீச் போக முடியும். Thank you.
இன்றைக்கு இந்திய விண்வெளி ஆய்வுக் கழகம் உலக அளவில் வந்திருக்கு ஒரு பக்கம். அதை வந்து நம்முடைய இந்திய மக்கள் மிக மிக நல்லா ஆமோதிக்கிறாங்க. அதனுடைய ஒவ்வொரு முயற்சியையும் பார்க்குறாங்க. எதுக்கு நிலவுக்கு போகணும்னு சொல்ற அதே இந்தியர்கள் தான் இன்னைக்கு என்னைக்கு இந்திய நிலவில் இறங்குவா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு எல்லாமே முக்கியமான காரணமாக அடிநாதமாக இருந்தது ஊடகம் வந்து அதை எடுத்துட்டு போய் சொன்னது. நான் ஒவ்வொரு அங்கே நான் வந்து விண்வெளித்துறையில் ஆய்வு பண்ணாலும் ஊடகம் வழியாக சொல்லணும், ஏன்னா அது சொல்ல வேண்டிய கடமை. இது இந்திய வரிப்பணத்தில் நாம் செய்கிறோம், அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை அப்படிங்கிறத சொல்லுவோம். அந்த வகையில் தான் போச்சு இப்போ. அதனால இப்போ எல்லாத்துக்கும் தெரியும் இந்திய விண்வெளி ஆய்வுக் கழகம் என்ன பண்ணாலும் எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ அதை தாண்டி அரசு துறையே செய்யக்கூடிய அந்த பணிகளை தனியார் துறையும் பண்ணணும் அப்படிங்கிற வகையில அரசு முன்னெடுத்து இருக்கும் பொழுது, அப்ப தனியார் துறையில இந்திய விண்வெளித்துறையில செய்ததை எடுத்துட்டு செய்யறதை தாண்டி இங்கும் ஆராய்ச்சிகள் தொடர்ந்தா நல்லா இருக்கும் ஒரு பக்கம். ரெண்டாவது, ஆராய்ச்சிங்கிறது ஒரே ஒரே நாள்ல வந்துட போறது இல்லை. நீங்க பள்ளிக்கூடத்திலிருந்து அதற்காக மாணவனை உருவாக்க முடியுமா? ஒரு செஸ்ஸில் இப்போ இன்னைக்கு இந்தியா வந்து நல்ல உயரத்தில் இருக்குது அப்படி அப்படின்னா காரணம் பள்ளியிலேயே ஆரம்பிக்கப்பட்டது. அதனால இப்ப பள்ளி மாணவர்களாக இருக்கக்கூடிய பலரும் பலரும் உலக அளவுல அவங்க தெரிந்த பெயராக இல்லை, தேர்ந்த பெயராக இல்லை, வெற்றி பெற்ற சதுரங்க வீரர்களாக இருக்கிறாங்க. அதே மாதிரி அதே மாதிரி விளை விளையாட்டில் இருக்கிற மாதிரி கலைத்துறையில் அப்துல் ரஹ்மான் வந்து சின்ன வயசுலேயே அவர் இசையமைப்பாளரானார். அப்புறம் நிறைய நிறைய இருக்கு. அப்படி எல்லாம் இருக்கும் பொழுது அறிவியல் துறையிலும் அதை கொண்டு வந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது. அதை வந்து இது மாதிரி தனியார் துறையில் இப்போ இப்போ வந்து ரெண்டையும் சேர்த்தி வந்து சொன்னேன் இல்லையா, ஆறு வருஷத்துக்கு முன்ன மேகலிங்கம் என்னை வந்து பார்த்தாரு. அப்போ நீங்களும் செஞ்சு மேலே வாங்க, வரும்பொழுது மற்றவர்களை எடுத்துட்டு கொடுக்க கொண்டு வாங்க முடியுமா அப்படிங்கிற வகையில் இது இதை நினைச்சு பார்த்தோம். அது மூலியமாக தான் மார்டின் குரூப் சேர்ந்தாங்க. ஏன்னா இப்போ நாம் செஞ்சாலும் செஞ்சுட்டு நம்ம லான்ச் பண்ணுறோம். அந்த லான்ச் பண்ணும்போது அவங்க சொன்னாங்க இல்லையா, முதல் திட்டத்தில் வந்து ஆயிரத்தி முந்நூறு மாணவர்கள் இருந்தாங்க. எண்ணூற்றி அறுபத்தஞ்சு அரசு பள்ளியிலிருந்து வந்த மாணவர்கள். அவங்க வந்து சின்ன சின்ன செயற்கைக்கோள்கள் மாதிரி, செயற்கைக்கோள்னா விண்ணுக்கு போகிறது இல்லை, ஆனால் விண்ணுக்கு போச்சுன்னா அங்கே என்ன பணி செய்யுமோ அந்த பணியை அந்த செயற்கைக்கோள்கள் செய்யும். அதை கட்டுமானம் பண்ணுவாங்க. அதிலிருந்து ஈரப்பதம் பார்க்கிறதோ அல்லது காற்றினுடைய நிலையை தெரிஞ்சுக்கிறதோ வெவ்வேறு இது பெராமீட்டர்ஸ் அது இது எப்படி செயற்கைக்கோள் மேலே பண்ணுதோ அதுக்கு இங்கே மெஷர் பண்ணுது. இப்போ அப்புறம் அது அதே மாதிரி டெலிமெட்ரியில் அனுப்புது, அதை நாம் பதிவு பண்ணுறோம். இதே இதே மாதிரி அப்புறம் லான்ச்சல் வெஹிக்கிளை வச்சுட்டு மேலே அனுப்புகிறோம். மேலே அனுப்பிச்சிட்டு அது முடிஞ்சிருது அதனுடைய ஆயுள் காலம். இப்போ அதனுடைய அடுத்த கட்டமாக அடுத்த கட்டமாக தான் இப்போ வந்து மேலே போய் கீழே வந்தாலும் திரும்ப அதை ரெக்கவர் பண்ண முடியுமா, திரும்ப அதை எடுக்க முடியும், திரும்ப எடுத்து அதை உபயோகப்படுத்த முடியுமா அப்படிங்கிற அடுத்த கட்ட ஆராய்ச்சி. இது எல்லாம் பண்ணாலும் இதுவரைக்கும் செஞ்ச அப்படியே இப்போ இந்திய விண்வெளி ஆய்வுக் கழகம், நாசா எல்லாருமே ஆரம்பமா அதனுடைய முதல் படி என்ன அப்படின்னா தெரிஞ்சிருக்கு உங்களுக்கு, கலாம் காலத்திலிருந்து சவுண்டிங் ராக்கெட். அந்த சவுண்டிங் ராக்கெட்டும் கூட அமெரிக்காவிலிருந்து பிரெஞ்சிலிருந்து கொண்டு வந்தது. அதனுடைய பேலோடு வச்சு தான் முதல் முதலாக தும்பாவுக்கு பக்கம் ஆரம்பித்தோம். இப்போ இது கிட்டத்தட்ட சவுண்டிங் ராக்கெட் மாதிரி தான். ஆனால் என்ன வித்தியாசம்னா அங்கே வந்து திட எரிபொருளாக இருக்கு. ஆனால் இப்போ அப்படி இல்லாமல் ஹைப்ரிட் அப்படிங்கிறது இரண்டு டூ ஃபேஸ், நைட்ரஸ் ஆக்சைடாக இருக்கலாம், அதை லிக்விட் லெவல் கொண்டு போயிட்டு அப்புறம் உள்ள திடப்பொருள், அதை ரெண்டையும் எப்போ வேணுமோ அப்போ மட்டும் தான் மிக்ஸ் பண்ணி அதை கொண்டு வரங்கிறது ஒரு புது புது முயற்சி, நம்ம நாட்டில் புது முயற்சி. அதையே நாம் செஞ்சோம்னா ஆராய்ச்சி அப்படிங்கிறத நாம செய்கிறோம். அது வந்து இதனுடைய இன்னொரு இது என்ன அப்படின்னா மாணவர்கள் எல்லாம் செய்கிறாங்க. அப்போ செய்யும் பொழுது மிக மிக பாதுகாப்பாக செய்யணும். என்ன அது வந்து திடப்பொருளாக திடப்பொருளாக இருந்துச்சுன்னா இங்கே அப்படி இல்லை. இது ஓரளவுக்கு இது ஓரளவுக்கு வந்து எந்த ஆபத்து இல்லாத ஒன்று. அதனால இதில் சிறப்பாக செய்ய முடியும். ஆனால் இது வரைக்கும் நிறைய பேர் செஞ்சதில்லை, இந்தியாவில் இது வரைக்கும் யாருமே செஞ்சதில்லை. அந்த வகையில் செய்யலாம் அப்படிங்கிறது தான் போன பிப்ரவரி மாதம் நடந்தது. மகாபலிபுரம் கடற்கரையில தான் அதை வச்சு தான் அனுப்புனது. அதில் பல பாடங்கள் கற்றுக்கிட்டோம். அது வேற. இது முக்கியமான பாடம் என்ன அப்படின்னா, இவ்வளவு செய்யறத நான் திரும்ப திரும்ப சொல்றது, சிறப்பாக செய்யணுங்கிறது ஒன்று, சிறப்பாக செய்ததை மற்றவங்களுக்கு சிறப்பாக சொல்லணும் அப்படிங்கிறது என்னுடைய என்னுடைய இது. அது கண்டிப்பாக ஊடகத்தின் வழியாகத்தான் நிறைய நிறைய இப்போ நானே ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்குன்னா ஊடகம் வழியாகத்தான் நடந்தது எல்லாமே. ஏன்னா இன்றைய நிலையில அது மிக மிக தேவை. ஏன்னா நாட்டில் நல்லது நடக்குது, திறமையானது நடக்குது அப்படிங்கிறத நம்ம ஊடகம் வழியாக சொல்லும் பொழுது நாட்டில் ஒரு நம்பிக்கை வருது. அது மேலே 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 கொண்டு வர முடியும். அதனுடைய இன்னொரு வெளிப்பாடு தான் இன்றைக்கு ஆனந்த மேகலிங்கமும் அதனுடைய குழுவும் அவங்க அது நடந்துக்கிறது. அப்போ அந்த மாணவர்களை கொண்டு வரும் பொழுது இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பண்றோம். அந்த வகையில போன பிப்ரவரி ஒரு முறை நடந்ததை திருப்பி செஞ்சாலும் இந்த முறை கிட்டத்தட்ட அதே மாதிரி ராக்கெட் போகும். அதே மாதிரி பல சில செயற்கைக்கோள்கள் மாதிரி வச்சு மாடல் இருக்கு, அது போறாங்க. நிறைய மாணவர்கள் அதில் அதில் சேர்ந்திருக்காங்க. அந்த மாணவர்கள் இப்ப அதாவது முதல்ல இந்தியாவினுடைய மாநிலங்களிலிருந்து மட்டும் மாணவர்கள் வந்தாங்க. இப்ப முதல் முறையாக துபாயிலிருந்தும் ஐம்பது மாணவர்கள் வந்திருக்காங்க. அவர்களும் இதே மாதிரி அவங்களும் ஒரு பிக் ஆஃப் சேட்டலைட் செஞ்சு அந்தோட மாடலும் வந்து இதில் வருது. இப்போ இப்போ அதாவது அடுத்த கட்டம் போன மாதிரி செஞ்ச மாதிரி செஞ்சாலும் அடுத்த கட்டமாக எல்லா துறையிலும் கற்றுக்கொண்ட பாடங்களை வச்சுட்டு எப்படி P S L V D one D two D three போனால் சந்திரயான் ஒன்று ரெண்டு போனோம்னாலும் அடுத்தது வரும்பொழுது இன்னொரு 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 படி மேலே இன்னொரு படி மேலே அப்படிங்கிறது அந்த அந்த வகையில் தான் இன்னைக்கு நடக்குது. இப்போ அந்த வகையில் ஒன்று அனுப்புறதை திருப்பி கொடுக்க வர்றது. அப்புறம் இப்போ நம்முடைய மாணவர்களை தாண்டி இந்தியாவிலிருந்து அங்கே எல்லாருமே இந்திய தமிழ் மாணவர்களாக இருக்கலாம், அவங்க அப்பா அம்மா, ஆனால் அவங்க துபாயில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு இங்கே ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்குறோம். அவங்க வந்து அந்த அனுப்புறாங்க. அப்புறம் திரும்பி அதை ரிகவரி பண்ண போகிறோம். எல்லாம் பண்ணாலும் இது சிறப்பாக போய் சேர்ந்துச்சுன்னா நல்லா இருக்கும். அதனால தான் இன்னைக்கு நாம கூடியிருக்கிறோம். நண்பர்கள் ரெண்டு பேர் கேட்டாங்க இது என்ன அப்படின்ட்டு, எதுக்கு பண்ண அப்படின்னு. முக்கியமானது அப்படின்னா போன முறை நாங்கள் என்னென்னமெல்லாம் தவற விட்டோமோ அது வந்து தொழில்நுட்ப ரீதியாக சிறப்பாக போச்சு. ஆனால் இது மாதிரி நம்ம கொண்டு சேர்த்த முடியல அப்படிங்கிற ஒரு ஆதங்கம். ஏன்னா எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ எப்படி மருத்துவக் கல்லூரியில் ஒரு மருத்துவர் மருத்துவ மாணவர் அறுவை சிகிச்சை செய்யும் பொழுது அறுவை சிகிச்சை நிபுணர் ஆகிறான். ஆனால் முதல்லயே அவர் ஒரு மனிதனை ஒரு நோயாளியை அவரை வைத்து அறுக்கிறது இல்லை. எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னா என்ன பண்ணி என்ன எப்படி அவங்க கற்றுக்கிறாங்க அப்படின்னு. ஆக கற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு. ஆக இந்த எதோ ஒரு இதுவும் கூட ராக்கெட் சயின்ஸுங்கிறது பள்ளிக்கூடங்கள்லையோ கல்லூரிகளையோ அதிகமாக சொல்லிக் கொடுக்கறது இல்லை. சொல்லிக் கொடுத்தாலும் அது கிட்டத்தட்ட அது பாடப்புத்தகத்தோடு இருக்குது, சில கல்லூரி ஐஐடி மாதிரி இருந்தாலும் கூட. இப்போ அதை தாண்டி இது வந்து இன்னொரு வகையில் மாணவர்களுக்கு ஒரு சிறப்பான பாடமாக இருக்க முடியும். செயல்முறையில் இருக்கும். அவங்களே செயற்கைக்கோள் செய்கிறாங்க, அவங்களே ராக்கெட் செய்கிறாங்க, அவங்களே மொபைல் லான்ச் வச்சு லான்ச் பண்ணுறாங்க. அதனுடைய பராமீட்டர்ஸ் எல்லாம் இப்போ எப்படி ஹாசன்லேருந்தோ பெங்களூர்லேருந்தோ நாசாவினுடைய தரை கட்டுப்பாட்டை பார்க்குறாங்களோ அதே மாதிரி அவங்க பார்க்குறாங்க. அப்புறம் இறங்குனதை ரிகவரி பண்ணுறாங்க. அது வந்து இது வரைக்கும் நான் பண்ணலாம், அதையும் நான் பண்ண பண்ண போகிறேன். இந்தியாவில் பண்ணதில் அதுவும் பண்ண போகிறோம். இது இது இதெல்லாம் இதெல்லாம் செய் செய்யும் பொழுது அவங்க அப்படியே படிப்படியாக எப்படி ஒன்று ரெண்டு மூணு வந்தோமோ அதே மாதிரி அவர்களும் படிப்படியாக வந்து அந்த ஒரு ஈர்ப்பு வந்து நாளைக்கு தனியார் துறையில் செய்யறாங்க அப்படின்னா தனியார் துறையில் செய்வதற்கான திறமையான இளைஞர்களும் தேவை. அந்த இளைஞர்களை பக்குவப்படுத்தி கொண்டு வர்றதுக்கான வாய்ப்பையும் உருவாகும். ஒன்று. ரெண்டாவது, இவங்க ஆராய்ச்சியும் அதுவும் படிப்படியாக படிப்படியாக போய் இன்னைக்கு வந்து சப்பார்பிட்டல் அப்படிங்கிற மாதிரி தான். அதாவது அதிகபட்சம் எண்பது கிலோமீட்டர் போகலாம், ஆனால் எண்பதா பத்தா அப்படிங்கிறத அதை இவங்க டிசைட் பண்ணுவாங்க. என்ன பிஎஸ்எல்வி இருக்குன்னா பிஎஸ்எல்வி வச்சு நாம நிலவுக்கும் அனுப்பணும், செவ்வாய் கிரகத்துக்கு அனுப்பணும், ஒரு நானூறு கிலோமீட்டர் தூரத்துக்கு அனுப்பணும், எல்லாத்துக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரோக்ராம் பண்ண முடியும். அந்த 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 ஏற்பாடு இருக்கு. ஆனால் இதெல்லாம் இருந்தாலும் கூட நம்ம ஆர்பிட்ல விடலை, அதை நோக்கிய பயணம் இந்த ஆராய்ச்சியிலும் போயிட்டு இருக்கும். ஆனால் செஞ்சது எல்லாம் வச்சுக்கிட்டு எப்படி பிஎஸ்எல்வி செஞ்சதை வச்சு செயற்கோள் இருக்கு, G S L V D one D two D S L mark one mark two mark three அதுக்கு தகுந்த மாதிரி மாறிட்டு வருது இல்லையா? அது அது மாதிரி இந்த இது மாறிட்டு போகலாம். RHUMI one two three four அப்படின்னு மாறிட்டு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆக ஒரு வகையில இந்த ஆராய்ச்சி தொடர முடியும். இன்னொரு வகையில செஞ்ச வச்சதை வச்சுட்டு திருப்பி திருப்பி நிறைய பள்ளி கல்லூரிகளில் அவங்க செய்வதற்கான வாய்ப்புகள் உருவாக்க முடியும். என்ன இப்போ நான் சொன்னேன்னா, இப்போ இதே இந்த மாடல் துபாயில வந்து ஒரு மூணு நாலு வருஷ கோர்ஸில் அவங்க இணைச்சிருக்கிறாங்க. இப்போ ஒன்று ஒட்டு மூணு சொல்கிறோம் இல்லையா, அதே மாதிரி இணைச்சு நாலாவது வருஷம் பொழுது நம்ம எப்படி நாம வந்து இப்போ இப்போ இங்கே லான்ச் பண்ணி கடல்ல இருந்து நம்ம எடுக்கிறோமோ அதே மாதிரி எல்லாம் சரியாக போகும் பட்சத்தில் இது வந்து துபாயில் அவங்களுடைய ராக்கெட்டை அவங்களுடைய சேட்டலைட் லான்ச் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய பாலைவனத்தில் ரிகவர் பண்ண போகிறோம். அது அது மாதிரி நடக்க நடக்க போறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆக கல்லூரிகளிலும் கூட இது ஒரு பாடத்திட்டமாக உருவாகி ஒரு செயல்முறை திட்டமாக அவங்களே லான்ச் பண்ண முடியும் அப்படிங்கிறத உருவாக்க முடியும். அது வந்து முக்கியமாக இந்த Hybrid Rocket அப்படிங்கிறது அது சிக்கனமாகவும் பாதுகாப்பாகவும் செய்வதற்கான வாய்ப்பு உருவாக்குது. அந்த வகையில் இது எல்லாம் நடக்கணும் அப்படின்னா, இன்னும் இன்னும் சிறப்பாக நடக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஊடகத்தினுடைய பங்களிப்பும் தேவை. அதுக்காகத்தான் நம்ம இங்கே இருந்திருக்கிறோம். கொஞ்சம் நிறைய பேசிட்டு நினைக்கிறேன், இருந்தாலும் சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன். நன்றி.
ஜென்ரலாக we keep saying that you know ஒரு சப்ஜெக்டில் பார்க்கணும், எதுனா ராக்கெட் சயின்ஸா அப்படின்னு கேட்போம். டுடே அந்த ஒரு இவ்வளோ பெரிய விஷயத்த, ஒரு ராக்கெட் சயின்ஸுங்கிற விஷயத்த ஒரு சின்னதாக ஒரு இவ்வளோ ஈஸியாக ஒரு சின்னதாக பண்ணுனாங்கன்னா இந்த டீமோட ஒரு பெரிய சப்போர்ட்டாக நடந்தது. வேர்ல்டு வைடில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எலான் மஸ்க் இந்த லெவலில் ஸ்பேஸ் எக்ஸ் மாதிரி பெரிய ப்ராஜெக்ட்ஸ்லாம் it's too expensive to do such a big project. ஒரு பெரிய ராக்கெட்லாம் லான்ச் பண்ணால் ஹண்ட்ரட் மில்லியன் டாலர்ஸ் தேவைப்படும். நம்ம ஊர் காசுக்கு ஒரு எட்நூற்றம்பது கோடி தேவை இருக்கும். இன்னைக்கு அதே வந்து one tenth of the cost. அதோட ஹைட்ஸ் வேறு, நம்மளோட ஹைட் வேறு. பட் டு ஸ்டார்ட் வித் நம்ம இந்த காஸ்ட்ல பிலோ டென் க்ரோஸ் நம்ம பண்ணுறதுலாம் வந்து இன்னைக்கு it's world record அப்படிதான் சொல்லலாம். அதை வந்து நம்ம நம்மளே மாதிரி you know entrepreneurs you know we should also understand how to support the innovators. இந்த மாதிரி இனோவேட்டர்ஸ்க்கு the only concern is the financial part. ஆண்டர்பிரினியர்ஸ்க்கு finance இருக்கும், they don't know what and where to contribute. Not only our company, almost all the companies you know contributing to C S R and to uplift the people from uh, grassroots. You know, it's a great innovative idea from the government of India. I'd like to thank, take this opportunity to thank them as well. So from Martin Group, Uh, obviously, we are also into twelve to fifteen industries and we are diversified. For my chairman, you know, even it was very hard, my father, Santiago Martin, even to complete his education. So we didn't, he didn't have money to complete his education. He was school dropout. So today we thank God that, you know, where we stand with this current position, donate பண்ணி அவங்கள வந்து இதில் இந்த ஈவெண்ட்டில் ஒரு பார்ட்டாக இருந்து அதை ஒரு இனோவேஷனாக கொண்டு வர முடியுங்கிறது it's a proud moment for our organization as well.
So almost like similarly eighty percentage நாங்கள் பண்ண போகிற ராக்கெட்டோடைய இதுதான். ஸோ இதுதான் nose cone sections, air frame, fin assembly sections எல்லாமே வச்சிருக்கோம். இதில் தான் வந்து எங்களுடைய ஐம்பது research payloads, pico payloads and three cube payloads எல்லாமே இதில் தான் வைக்கிறோம் நம்ம. இந்த சேம்பர் வந்து எங்களுடைய கம்பஷன் சேம்பர். இது கூட தான் எங்களுடைய ஹைப்ரிட் ப்ரொபல்ஷன் சிஸ்டம். ஸோ இதில் வந்து ரெண்டு வேரியேஷன்ஸ் இருக்குது. ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சாலிட் ப்ரொபல்ஷன் சிஸ்டம் இருக்கும். Solid propulsion system it's a combination of fuel, grain and oxidizer. It's like Diwali crackers. So அதில் எப்படி மிக்ஸ் பண்ணி வச்சிருப்போமோ அந்த மாதிரி தான் இருக்கும். ஒன்ஸ் இக்னைட்டட் அந்த கம்பஷன் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகுற வரைக்கும் ராக்கெட் ஃப்ளை ஆகும். Another one thing it will like liquid propulsion system. அதில் யூஸ் பண்ணுற ஃபியூல் ப்ளஸ் ஆக்சிடைசர் ரெண்டுமே வந்து லிக்விட் ஸ்டேட்டில் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் லிக்விட் ஆக்சிடைசர் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் சொல்லலாம், லிக்விட் ஃபியூல் வந்து ஹைட்ரஜன் சொல்லலாம். ரெண்டுமே சேர்ந்து கம்பஷன் நடக்கும். It's a liquid propulsion system. This one is a hybrid propulsion system. Liquid oxidizer use பண்ணுவோம், சாலிட் வேக்ஸ் ஃபியூல்ஸ் நம்ம யூஸ் பண்ணுவோம். அந்த லிக்விட் ஆக்சிடைசர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த சாலிட் வேக்ஸ் ஃபியூல் இருக்கிற அந்த கம்பஷன் சேம்பரில் நம்மளுக்கு கம்பஷன் நடக்கும். ஸோ அதனால தான் இதை வந்து நம்ம ஹைப்ரிட்னு சொல்கிறோம். இது ஹைப்ரிட் ப்ரொபல்ஷன் சிஸ்டம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இக்கோ ஃப்ரெண்ட்லி, நம்மளுக்கு compare to liquid and solid ப்ரொபல்ஷனுக்கு ஏற்ற மாதிரி வந்து அதிகமான ஸ்மோக்ஸ் இருக்காது, காஸ்ட் எஃபெக்டிவ். ஒரு லிக்விட் ப்ரொபல்ஷன் சிஸ்டம் வந்து நம்ம செய்யறதுக்கு பதிலாக ஒன் தேர்ட் காஸ்ட் தான் வந்து ஹைப்ரிடுடைய ப்ரொபல்ஷன் சிஸ்டத்துக்கு நம்ம ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். It's more safe and zero T N T. இதுதான் எங்களுடைய ப்ராஜெக்ட்.